And அந்த முதல் குழந்தை அப்படின்னும் போது ஒரு வெயிட் பண்ணிட்டு இருப்போம், அந்த ஃபர்ஸ்ட் டென்ஷன், அந்த மாதிரி தான் வந்து பிரசாந்த் இங்க இருக்காரு. So like to call Prasanth Raman, director of the movie, to say few words.
சபையோர் அனைவருக்கும் வணக்கம். சின்ன படங்கள் ஜெயிச்சா மட்டும்தான் அந்த இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்போவுமே மனசில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற டைரக்டர் சுசீந்திரன் சார். சுசீந்திரன் சார், நான் யார்கிட்டையும் ஏடியா ஒர்க் பண்ணல சார். படங்கள் பார்த்து தான் நான் படம் பண்ண கற்றுக்கிட்டேன். அப்படி நான் பார்த்த படங்களில் மிக முக்கியமான படம் வந்து நான் மகான் அல்ல. என்னோட ஆல் டைம் ஃபேவரட் சார் அது. நீங்கள் தொடர்ந்து அந்த மாதிரி படங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஒருவேளை நீங்கள் நான் மகான் அல்ல 2 பண்ணீங்கன்னா நான் தான் ஃபஸ்ட் ஆளாக இருப்பேன் அதை பார்க்குறதுக்கு. ரொம்ப நன்றி சார். அண்டு ப்ரொடியூசர் சார், இந்த படத்தோட ப்ரொடியூசர். அதுக்கு முன்னாடி ப்ரொடியூசரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு 2 பேருக்கு thanks சொல்லணும். யாருன்னா ஆக்டர் பாபி சிம்மா சார். இந்த படத்துக்கு லாஸ்ட் மினிட்ல படத்தில் ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணார். அதுக்கு மிக ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். அண்ட் இந்த படத்துக்கு வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ண மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் வந்து இதே சாலி கிராமத்தில் ஒரு பிரபலமான பிஸா ஷாப்பில் ஒரு பிஸா டெலிவரி பாயாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்கேருந்து தான் இப்போ நான் டைரக்டர் ஆகியிருக்கேன். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய நண்பர்கள், என்னோட ஆசிரியர்கள், என்னோட அண்ணன் செந்தில், இவங்க எல்லாருக்குமே நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நான் முத முதல்ல ஒரு ஆல்பம் சாங் பண்ணேன். அந்த சாங் மூலியமாக தான் நான் சினிமாக்குள்ளே இன்ட்ரடியூஸ் ஆனேன். அந்த சாங்கை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர் எஸ் காமாட்சி கனிமொழி அவர்களுக்கும் என்னோட நன்றி. அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர், என்னோட முதல் படம் தம்பிதுரை சார். தம்பிதுரை சார் எப்படின்னா, இந்த இந்த வெத்தலையிலேருந்து பித்தளை எடுப்பாங்க தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து வேற யாரும் இல்லை, அவர் தான். இந்த ஊரில் சந்தையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா துண்டு போட்டு உள்ள கையை விட்டு பேரம் பேசுவாங்க தெரியுமா, அதில் வந்து எக்ஸ்பர்ட் அவர். தலைவன் கையை கையில துண்டை எடுத்துட்டாருன்னா மாற்றவன் செத்தான், அந்த மாதிரி ஒரு ஆள். ஆனால் என்னன்னா, இதுல வந்து நல்லதும் நடந்திருக்கு, கெட்டதும் நடந்திருக்கு. நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அந்த கிரெடிட் அவர் எடுத்துப்பாரு, கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது அதில் என்ன மாட்டி விட்டுருவாரு. இது வந்து வழக்கமாக நடக்கிற விஷயம். இது வந்து எங்க மாட்டி விட்டார் அப்படின்னா வந்து ராதாரவி சார் கிட்ட. அதாவது நான் வந்து இப்படி ஒரு கேரக்டர் இருக்கு சார், ராதாரவி சார் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். இவர் வந்து துண்டை தூக்கிட்டு கிளம்பிட்டார். நான் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா, அவரு தலைவன் சும்மாவே ஸ்வாகு, வாயை திறந்தாலே செந்தமிழ், என்ன நடக்க போகுதுன்னே எனக்கு தெரியல, நான் ஃபோன் பண்ணி பேசுறேன்ப்பா அப்படின்னு சொன்னாரு. நான் என்ன நினைச்சேன்னா, ப்ரொடியூசர் சார் வந்து வாழ்நாள்லயே கேள்விப்படாத கெட்ட வார்த்தையெல்லாம் இன்னைக்கு கேட்க போறாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் வந்து திடீர்னு ஃபோன் பண்ணி நான் பேசிட்டேன்ப்பா, ராதாரவி சார் ஓகே சொல்லிட்டாரு, ஆனால் உன்னை மீட் பண்ணணும்னு கூப்பிடுறாரு அப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து ஒரு செகண்ட் ஒன்றும் புரியல. சரி ராதாரவி சார் கூப்பிட்டாரு, நம்ம போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். அங்கே போனால் கீழே அவரோட ஆஃபீஸு, மேலே வீடு. நான் கீழே போனேன். இல்லை உங்களை வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னார். நான் மேலே போனேன். நான் மேலே போய் அவரை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு கேங்ஸ்டருக்கு ஷாட் வச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி ஒரு சேர்ல அந்த பக்கம் திரும்பி உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. டிவியில பார்த்தீங்கன்னா இந்த பாஷா படத்துல கம்பத்துல கட்டி வச்சு அடிப்பாங்கல்ல, அந்த சீன் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து இன்னைக்கு என்னமோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து தம்பி அப்படின்னு ஒரு சத்தம் வந்தது. நான் போனேன், போயிட்டு அவரை மீட் பண்ணேன். நான் இவ்வளோ தூரம் பயந்து அவரை போய் மீட் பண்ணேன். ஆனால் அவர் வந்து என்னை ரிசீவ் பண்ணி என்கிட்ட பேசின விஷயங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்தது. ராதாரவி சாருக்கு இப்படி ஒரு முகம் இருக்குன்றதே எனக்கு தெரியாது. அவ்வளோ ஹம்பிளாக என்னை ட்ரீட் பண்ணாரு. நான் சினிமாக்குள்ள எப்படி வந்து என்னன்றதெல்லாம் என்கிட்ட கேட்டார். அவர் தன்னோட சினிமா எக்ஸ்பீரியன்ஸ்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. கடைசியாக வந்து சார் நான் பண்ணுறேன்ப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். சார் அந்த பட்ஜெட் அப்படின்னு சொன்னேன். அவர் டக்குன்னு என்னை பார்த்து, நீ காசு கொடுத்தா நான் வாழணுமா, இது உனக்கு மொத படம் தானே அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் மொத படம் தான். நான் வந்து நடிச்சா நீ நல்லா இருப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டார். நான் நல்லா இருப்பேன் சார், அதுக்காக தான் சார் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து உனக்காக நான் வரேன்டா அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே தமிழ் சினிமா இன்னும் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா ராதாரவி சார் மாதிரி ஆட்கள் பணத்தெல்லாம் பெருசாக பொருட்படுத்தாமல் சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய பேர் இருக்கிறதுனால தான் தமிழ் சினிமா இன்னும் ஆரோக்கியமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அண்டு கடைசியில் கிளம்பும் போது சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த தம்பிதுரை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துருவார்ல அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒரே ஜாலி. நான் என்னன்னா அந்த கம்பத்தில் கட்டி வச்சிருக்கிற சீன் நமக்கு இல்லை, ப்ரொடியூசருக்கு தான் போல அப்படின்னு. சார் நீங்க கவலைப்படாதீங்க, அவர் கண்டிப்பா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவாரு. அப்படியே வரனாலும் அவர் வீட்டு அட்ரஸ், ஆஃபீஸ் அட்ரஸ், அவரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டோட வீட்டு அட்ரஸ் கூட எனக்கு தெரியும். அவர் வீட்டுக்கு வரனா கூட அங்க வந்துருவாரு, நேரா அங்கேயே போய் சம்பவம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து தப்பிச்சு வந்தேன். அண்டு இந்த ஜோக்ஸ் எல்லாம் தாண்டி எங்க ப்ரொடியூசர் எப்படின்னா ஷூட்டிங் முடிச்சு நாங்கள் தான் பில்ஸ்லாம் செட்டில் பண்ணுவோம். நானும் அவரும் தான் உட்காந்து செட்டில் பண்ணுவோம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன 100 ரூபா 50 ரூபா இருந்தால் கூட கணக்கு பார்ப்பாரு. ஆனால் ஒரு நாள் கூட இந்த ப்ரொடக்ஷன் ஃபுட் பில் இருக்கு இல்லையா, அதை அவர் பார்த்ததே இல்லை. அதை அப்படியே எடுத்து வச்சிருவாரு. அது என்ன பேமெண்ட்டோ அதை கொடுத்துருவாரு. அந்த மனசு தான் அவர் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வர்றதுக்கு ரொம்ப பெரிய காரணம். படம் ஆரம்பிச்சதுல இருந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், என்னப்பா ஒரே பேட் டைமா இருக்கு, பிரச்சனை சுற்றி சுற்றி அடிக்குதுன்னு. ஆனால் இவ்வளோ பேட் டைம் ஆனாலும் இப்போ இந்த ஈவெண்ட் பண்ற வரைக்கும் பேட் டைம்ல தான் இருந்தது. அதெல்லாம் தாண்டி நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா அந்த ஒரே ஒரு மனசு தான் சார் அது. அதனால தான் நம்ம படம் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னு நான் நம்புறேன். அவருக்கு என் மேல இருந்த நம்பிக்கை எப்படின்னா, நிறைய முக்கியமான டாக்குமெண்ட்ல அவர் சைன் நான் தான் போடுவேன். அவரே சொல்லிடுவார், பிரசாந்த் அதை போட்டு கொடுத்துரு அப்படின்னு. அண்ட் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, அவரோட ஃபண்டே என்கிட்ட தான் இருக்கும். நாளைக்கு நான் ஷூட் போறோம் அப்படின்னா அன்னைக்கு ஷூட்டுக்கான ஃபண்டே என்கிட்ட கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு என்னை நம்பி அவர் இந்த படத்தை ஆரம்பிச்சாரு. அந்த நம்பிக்கையில கொஞ்சம் கூட எந்த பிரச்சனையும் வராம படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு நம்புறேன் சார். ரொம்ப நன்றி. அண்டு சார் மனசுலேருந்து நிறைய விஷயம் பேசிட்டேன், தப்பா நினச்சிக்காதீங்க. நான் வேணும்னு எதுவும் பேசல சார். நான் பாட்டுக்கு போயிட்டு வேற யாராவது வந்து உங்களை செஞ்சுட்டாங்கன்னா அப்புறம் எதுக்கு நான் இருக்கேன்? எங்க அண்ணனுக்கு நான் தான் செய்வேன். அண்ட் இந்த படத்துடைய ஆக்டர்ஸ் தீனா டார்லிங், நம்ம வந்து முத நாள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷாட் அவருக்கு தான். ஃபர்ஸ்ட் ஷாட் ஷூட் பண்ணுறேன். 2 டேக்கு, 3 டேக்கு, 4 டேக்கு, 7 டேக் ஆகிடுச்சு. 8வது டேக் வந்து ஒரு 70% நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருந்தது. டார்லிங் ஓகே போதும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவர் நேராக இறங்கி வந்தார். வந்துட்டு மானிட்டர் பார்த்தாரு. பார்த்துட்டு எனக்கு ஒரு ஒன் மோர் அப்படின்னு சொன்னார். ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே அவர் போயிட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். நான் என்ன எதிர்பார்த்தனோ அதுக்கு மேலே ஒன்று கொடுத்தாரு. எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது, டைரக்டருக்கு என்ன வேணுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் 7 மாடுலேஷன் ட்ரை பண்ணாருன்றது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட் அவர். ரொம்ப thanks darling. And actor Abhishek அவர் போயிட்டார். அவரும் இந்த படத்தில் ரொம்ப நல்ல விஷயங்கள் பண்ணார். அண்ட் ஆக்டர் ஷாரா சார் வந்து எப்படின்னா, நாங்கள் வந்து அவரோட கேரக்டர் பற்றி அவரே ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஆனால் என்னன்னா, அவரோட கேரக்டருக்கான சீன்ஸ் இருக்குல்ல, அந்த சீன்ஸ்லேயே ரொம்ப பீக்கஸ்ட் சீன் ஒன்று இருக்குது. அந்த சீன் வந்து நம்ம ஷூட் பண்ணணும்னா இந்த கதைக்குள்ளே ட்ராவல் பண்ணியிருக்கணும், எல்லாரும் ஆல்ரெடி நிறைய மிங்கிள் ஆயிருக்கணும். எங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஃபர்ஸ்ட் டே நான் ஷூட் பண்ண ஃபர்ஸ்ட் சீன் வந்து அவருக்கு அந்த சீன் தான். இப்போ எனக்கு அது ஒரு சின்ன தயக்கம் இருந்தது, இது எப்படி நம்ம பண்ணிட முடியும் அப்படின்னு இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் ஸ்கிரிப்ட் பேப்பர் வாங்கிட்டு போய் பார்த்தாரு. பார்த்துட்டு வந்து நான் ஆக்ஷன் சொல்கிறேன், நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அதுக்கு மேலே ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்தாரு. எனக்கு ஒரு செகண்ட் அதில் என்ன பேசுறதுனே தெரியல. இதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆர்டிஸ்ட் இருக்கும்போது நம்ம எவ்வளோ கம்ஃபர்டபுளாக நம்ம இருக்கிறோம் அப்படின்றது வந்து எனக்கு அன்றைக்கி தான் ஃபீல் ஆச்சு. ரொம்ப thanks brother, thank you very much. And Ajay இந்த படத்துக்காக ரொம்ப வெயிட் லாஸ்லாம் பண்ணி ரொம்ப ஃபிசிக்கலாக ரொம்ப நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணார். அவருக்கு என்னுடைய நன்றி. அண்ட் ஜெயக்குமார் சார் நம்ம ஸ்டார்டிங்கில் நிறைய விஷயங்கள் பேசணும், நடுவில் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, பேச முடியல, அதனால நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் பழைய விஷயங்கள் நான் எதுவுமே மறக்கலை. அன்றைக்கி கேரவனில் நான் கூட பார்த்துட்டேனே, அதெல்லாம் கூட மறக்கலை. ரொம்ப நன்றி சார். சார் சார் அது அது அப்புறம் சொல்கிறேன். ஆக்டர் சரத் ரவி பிரதர், நான் இந்த படத்துக்கு காஸ்ட் பண்ணும்போது என்னை தவிர எல்லாரும் அவருக்கு அகைன்ஸ்டாக இருந்தாங்க. ஏன்னா இந்த கேரக்டரை இவரால் பண்ணிட முடியுமா அப்படின்னு ஒரு விஷயம் ஒன்று இருந்தது. பொதுவாகவே இங்கே இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு வில்லன் அப்படின்னா வந்து நல்லா பல்காக ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா படம் ஃபுல்லாக கேங்ஸ்டர்ஸ் எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. எனக்கு ஒரு கேரக்டராவது கட் பண்ணி கான்ட்ராஸ்டாக பண்ணணும்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் அதை பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஃபகத் ஃபாசில் சார்லாம் நிறைய பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும்போது நான் அப்படி ஒன்று ட்ரை பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன்.
அது நான் எதிர்பார்த்ததை விட அவர் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாரு. அண்ட் இன்னொரு விஷயம், சரத் ரவி பிரதர் வந்து, சரத் ரவின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில, ஆனால் இந்த படத்தில் நான் வந்து அவருக்கு ஒரு பேர் ஒன்று வச்சிருக்கேன். படம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எல்லாரும் நீங்கள் அந்த பேரை சொல்லி தான் கூப்பிடுவீங்க. அப்படி கூப்பிட்டீங்கன்னா நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். ரொம்ப நன்றி பிரதர். அண்ட் ஹீரோயின் சாரா, இவங்களை பற்றி நான் ரொம்ப பேச முடியாது. அவங்க சொன்ன மாதிரி தான் ரொம்ப பெக்யூலியரான கேரக்டர். படத்தில் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபை ஹோல்ட் பண்ண போகிறது இவங்க தான். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் அவங்கள பற்றி. நீங்கள் உலக சினிமா பார்க்குற ஆட்களாக இருந்தால் இந்த கேரக்டர் ஈஸியாக கனெக்ட் ஆகும். ஆனால் உள்ளூர் படங்கள் பார்க்குற ஆளாக இருந்தால் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான் அது. இது நான் ஏன் சொல்கிறேன்றது நீங்கள் இப்போ புரியாது. நீங்கள் படம் பாருங்க, பார்த்துட்டு நீங்களா வந்து அப்போ புரியல இப்போ புரியுது, அந்த மொமெண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். Thank you Sara. And Ananthraj brother, thank you very much. இந்த படத்தில் நீங்கள் பண்ண சப்போர்ட் ரொம்ப நன்றி பிரதர். நான் வந்து முத முதல்ல அவருக்கு ஸ்டோரி சொல்லலான்னு போனப்ப ஒரு டப்பிங் ஸ்டுடியோவுக்கு போனோம். போன உடனே அவர் என்ன, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் முதல்ல சொல்லிட்டாரு, தம்பிதுரை சார் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாரு, பிரசாந்த் நீங்கள் டைரக்ட் பண்ணுறீங்க, நான் நடிக்கிறேன், நீங்கள் வந்து கால் ஷீட் எப்போன்னு மட்டும் சொல்லுங்கள், உங்களுக்கு விருப்பம் தான் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது brother. Thank you very much. And finally படத்துடைய ஹீரோ லிங்கா, நீங்கள் தான் பிரதர் ஹீரோ. என்னன்னா, இப்போ பொதுவாக ஒரு படம் காஸ்ட் பண்ணும்போது ஹீரோ காஸ்ட் பண்ணுவாங்க, ஹீரோயின் காஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் காஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம படத்தில் அப்படியே அது ஆப்போசிட். நான் எல்லா கேரக்டர்ஸையும் காஸ்ட் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபைனலாக இந்த மங்காத்தா டீம்ல அஜித் சார் வந்து சேருவார்ல, அப்படி இந்த தாவூத் டீம்ல வந்து சேர்ந்தது தான் வந்து நம்மளுடைய லிங்கா. இவர் ஃபர்ஸ்ட் இவர் இந்த கேரக்டர் பண்ண முடியுமா அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சிட்டே இருந்தேன். ஏன்னா அவர் எல்லா படத்துலையும் போலீஸாகவும் ஒரு வில்லனாகவும் நடிச்சிட்டாரு. இதுல வந்து ஒரு பக்கா இன்னோசென்ட் கேரக்டர். இன்னோசென்ஸ்னா எப்படின்னா, இப்போ நம்ம ரோட்ல போறோம், ஒரு ஓரமா ஒரு சின்ன குழி இருக்கும், அது ஒரு சாதாரணமா இருக்கும், அதை நம்ம எல்லாரும் கடந்து போயிடுவோம். கண் பார்வை இல்லாதவங்க கூட அது சேஃபா கடந்து போயிடுவாங்க. ஆனா அந்த குழியில விழுறதுக்குன்னு ஒருத்தன் பிறந்திருப்பான் தெரியுமா, அப்படி ஒரு கேரக்டர் தான் வந்து அவர் பண்ற கேரக்டர். ஆனா அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி 10 நாள் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துருவாரு. டெய்லி எனக்கும் அவருக்கும் அந்த குரூப் டிஸ்கஷன் தான் நடந்துகிட்டு இருக்கோம். டெய்லி நாங்கள் ஸ்கிரிப்ட் படிப்போம், நிறையா டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த கேரக்டர் அவர் வாங்கிக்கிறதுக்கு அவர் எடுத்த ஸ்டெப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு நானும் அவரும் எங்கே கனெக்ட் ஆனோம் அப்படின்னா வந்து ப்ரொடியூசர் பாயிண்ட்ல. நான் எங்கேயுமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ரூபா கூட வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த எண்ணம் அவருக்கு இருந்தது. எப்படின்னா, எண்ணூரில் ஒரு இடத்துல ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அங்கெல்லாம் ப்ரொடக்ஷன் ஃபுட்டெல்லாம் வராது. அங்கே வந்து ஒரு சின்ன ஹோட்டல், ஒரு அக்கா கடை இருக்குது. அங்கே ஒரு 50 ரூபா தான் ஒரு மீல்ஸ், அவ்வளோதான். இதை நாங்கள் வந்து எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நானும் அவரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மேலே ஒரு மரம் இருந்தது, சாப்பிட்றாரு. இந்த பிளேட்டை தாண்டி கீழே கொஞ்சம் இலை இருக்கும்ல, அதில் வந்து ஒரு காக்கா வந்து போட்டுச்சு. சாப்பாட்டில் வேலை அந்த சைடில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுல்ல. நான் வந்து சொல்லிட்டேன், பிரதர் இதை வச்சிருங்க பேசாமல், நம்ம வேற வாங்கிடலாம் அப்படின்னா, இல்லைங்க இதுக்காக ஏங்க ப்ரொடியூசருக்கு தேவையில்லாம ஒரு 50 ரூபா அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே ப்ரொடக்ஷனுக்கு ஒரு 50 ரூபா வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு ப்ரொடக்ஷனுக்கு ஒரு 50 ரூபா வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு காக்காவோட கலந்து சாப்பிட்ற மனசு இருக்குல்ல, அதுதான் கடவுள். And music director Rakesh Ambikapathy. Rakesh என்னுடைய நண்பன், ஓகேங்களா? இது அவர் கொஞ்சம் பதட்டத்தில் நிறையா பேசிட்டார், நீங்கள் யாரும் எதுவும் அதை தப்பாக எழுதிட வேண்டாம். ராகேஷ்க்கும் எனக்கும் உள்ள நட்பு எப்படின்னா, நான் ஒருவேளை எனக்கு இந்த படத்தில் கிடைச்ச கம்ஃபர்ட் அடுத்த படத்துலையும் கிடைச்சா நான் இதே மேடையில் சொல்ல தயாராக இருக்கேன், என்னோட அடுத்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து ராகேஷ் தான். ஸோ அந்த அளவுக்கு என்னுடைய நெருங்கிய நண்பன். அண்டு அவர்கிட்ட எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் இருந்தது. என்னென்னா, இந்த படம் நாங்கள் எடிட் பண்ணி முடிக்கும்போது கரெக்டாக அவருக்கு மேரேஜ். நான் அவுட் கொடுக்குறேன், அவர் மேரேஜ் இன்விடேஷனை கொடுக்குறாரு. நான் வந்து எனக்கு திடீர்னு மைண்ட் என்ன போயிடுச்சுன்னா, நம்ம ஒரு லவ் மூவியோ இல்லை ரொமான்டிக் மூவி பண்ணியிருந்தா ஓகே இந்த டைமில் ஒர்க் அவுட் ஆகும், அட்லீஸ்ட் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் கொடுத்தா கூட இந்த அடிதடி எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் வந்து கரெக்டாக அதை வாங்கிக்கிட்டு எனக்கு அவர் கொடுத்த அவுட்டு, நான் அந்த ஃபஸ்ட் டைம் அவர் எனக்கு கொடுத்த ஃபஸ்ட் டிராஃப்டை பார்க்கும்போது அவர் வீட்டில் எவ்வளோ அடி வாங்கினாருன்றது எனக்கு இங்கே தெரிஞ்சுது. Thank you brother, thank you very much. And lyricist Arun Bharathi அண்ணன், அவருடைய 100வது பாடல் என்னோட படத்தில் இருக்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அண்டு பெரிய பெருமை எனக்கு. அவரோட 50வது பாடல் நான் தான் பண்ணேன். அண்ணா உங்களோட 150 நான் தான் பண்ணுவேன், 200 நான் தான் பண்ணுவேன். அருண் பாரதி அண்ணன் எனக்கு எப்படின்னா, நம்ம லைஃப்பில் நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை நோக்கி போயிட்டே இருப்போம். திடீர்னு யாரோ வருவாங்க, அவங்கள நமக்கு முன்ன பின்ன தெரியாது, ஆனால் நமக்கு நல்லதாக செய்வாங்க. ஏன் அவங்க நமக்கு நல்லது செய்கிறாங்கன்னே தெரியாது. அதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்னா, நம்ம பேரண்ட்ஸ் செஞ்சு வச்ச நல்ல விஷயமா இருக்கும். அப்படி என் லைஃப்பில் வந்தது தான் வந்து அருண் பாரதி அண்ணன். அவர் வந்து பெரிய பெரிய படங்களுக்கு லிரிக் பண்ணாலும் வீக்லி ஒன்ஸாவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பிரசாந்த் என்ன பண்ணுறீங்க, எப்படி அடுத்து அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு கேர் பண்ணிக்கிட்டே இருப்பார். அண்ட் அது எனக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருந்தது. நான் ரொம்ப நன்றி, thank you very much. And படத்தோட டிஓபி சரத் வளையாபதி அண்ட் டீம், நீங்கள் ஒரு கேமராமேனாக ஒர்க் பண்ணதை மீறி பர்சனலாக இந்த படத்துக்கு நிறைய இன்புட் கொடுத்தீங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்க. அது ரொம்ப நன்றி பிரதர். உங்களுக்கும் உங்களுடைய டீமுக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்டு பிரெண்டன் சுஷாந்த், ப்ராப்பரான ஒரு பிளானிங், ப்ராப்பரான ஒரு எக்ஸிக்யூஷன். நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் நான் படம் பண்ணுறேன்னு தெரியல, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பெரிய இடத்துல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். I wish you all the best brother. And இந்த படத்தோட sound design editor Sathish and Chandru, colourist, VFX Vetri, இவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி. நீ உங்களோட எஃபர்ட் வந்து படத்தில் பார்க்கும்போது எல்லாருமே ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அண்டு மிக்சிங் இன்ஜினியர் ராஜா வந்திருக்காரான்னு தெரில, இருக்காரா? எஸ் பிரதர், நான் மாலை போட்டிருக்காரு, பட் நான் வேறு அவரை பற்றி நான் வேறு மாலை போட்டிருக்காருன்னு நம்பிடாதீங்க அவரை. நான் வந்து முத முதல்ல அவரை மீட் பண்ணது வந்து ஒரு பார்ட்டியில். அன்னைக்கு அன்னைக்கு அவரோட மிக்சிங் திறமையை நான் பார்த்தேன். அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், தாவூத் அவர் தான் மிக்ஸ் பண்ண போறாரு அப்படி. Thank you brother, thank you very much. And இந்த படத்துல வந்து 2 ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர்ஸ் எனக்கு கொடுத்தாங்க. ப்ரொடியூசர் வந்து 2 ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர்ஸ் கொடுத்தாங்க. ஒன்று வந்து அஜய், இன்னொன்று வந்து முத்துன்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க 2 பேரும் எப்படின்னா அவங்க திறமைக்கு வந்து இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை. அவங்க எங்க இருக்கணும்னா இந்த 2 பக்கம் சோஃபா போட்டு நடுவில் ஒரு மேடம் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல இருக்க வேண்டிய ஆளுங்க. பிரதர், கூடிய சீக்கிரம் நான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் brother. And PRO Bhuvan, thank you brother. Generous Entertainments last மினிட்ல வந்து நம்ம டைப் ஆனோம். படம் ரிலீஸ் பண்ணுறோன்றதை தாண்டி நிறையா விஷயங்கள் நீங்கள் படம் ரிலீஸுக்கு நிறைய இன்புட்ஸ் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. நம்ம தொடர்ந்து ஒர்க் பண்ணுவோம். And radio Mirchi Gayathri, Pavi, Sivasankari madam, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And Trend Music MD Raja Ramamurthy and Usha, Jithesh and Hari, எல்லாருக்கும் என்னோட நன்றி. அண்ட் கடைசியாக ப்ரெஸ் அண்ட் மீடியா. ஒரு படம் ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியில் வருது அப்படின்னா அந்த ப்ரொடக்ஷன் அதில் நடிச்சிருக்கவங்க எல்லாரும் அவங்களுடைய அதிகபட்ச பணத்தையும் அதிகபட்ச செல்வாக்கையும் பயன்படுத்துவாங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக. எங்ககிட்ட அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எங்கள் ப்ரொடியூசர் பேக்கெட்லாம் ஆல்ரெடி ஓட்டை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் காசுன்னெலாம் கேட்டோன்னா வந்து கத்தி படத்தில் வர மாதிரி தண்ணிக்குள்ளே இறங்கி கூட்டு தற்கொலை பண்ணிப்பார், அந்த மாதிரி. அதனால் எங்களுக்கு வந்து பெரிய ஆளுங்க வந்து அப்படி வந்து ப்ரொமோட் பண்ணி அந்த மாதிரிலாம் எங்களுக்கு யாருமே இல்லை. எங்களுக்காக வந்திருக்க சுசீந்திரன் சார் மட்டும்தான், அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் இப்படியெல்லாம் இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த பணம் செல்வாக்கு இதெல்லாம் தாண்டி எங்ககிட்ட ஒரு 2 விஷயம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒன்று மக்கள், நான் ஆடியன்ஸை நம்புகிறேன். ரெண்டாவது ஜனநாயகத்தின் கடைசி ஆயுதமான நீங்கள் பத்திரிகை. நீங்களும் மக்களும் நினைச்சா எந்த ஒரு படத்தையுமே ஹிட் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை நீங்கள் நம்ம படத்துக்கும் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப சின்ன படம், அதனால எங்களை வந்து ஊராம்பட்டு புள்ளியாக நினச்சி ஒதுக்கி வச்சிடாம உங்கள் வீட்டு சொந்த புள்ளியாக நினச்சி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. கடைசியாக ஒரே ஒரு விஷயம், செப்டம்பர் 12 நம்ம படம் ரிலீஸ் ஆகுது தாவூத். சேம் செப்டம்பர் 12 இன்னும் ஒரு சில படங்கள் ரிலீஸ் ஆகுது. தணல், பிளாக்மெயில், யோலோ, பாம், காயல், குமார சம்பவம், வேறு ஏதாவது படங்கள் விட்டுருந்தா மன்னிச்சிடுங்க. அந்த படங்களும் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த மனமார்ந்த வாழ்த்து.